செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் சார்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சி கழக நிறுவன தலைவர் டாக்டர் ஓ.இ. சங்கர் அவர்கள் அறிவுறுத்துதலின்படி, செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக மாநில ஆலோசகர் செல்வமணி முன்னிலையில் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட செயலாளர் முருகன், செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் பார்த்திபன், செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட பொருளாளர் மணி தலைமையில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவர் அஜித்குமார், மாவட்ட மாணவர் அணி தலைவர் கணபதி, காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தலைவர் ஜஸ்டின், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய இளைஞரணி தலைவர் சரவணன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தொண்டர் அணி துணைத் தலைவர் அருண், திருப்போரூர் ஒன்றிய இளைஞரணி தலைவர் ஆட்டோ சதீஷ், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய துணைத் தலைவர் முரளி மற்றும் மாவட்ட, வட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர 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 வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் சொல்கின்றோம், வீர வணக்கம் சொல்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின், ஆக்கப்பட்ட மக்களின், ஆக்கப்பட்ட மக்களின், ஆக்கப்பட்ட மக்களின்.
அப்போ அது மாதிரி அதான்.